Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கண்மணி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. வீரா இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. வீரா வந்து கண்மணிக்கு எதிராக ஒரு திட்டம் போட்டிருக்காங்க போல இருக்குது. அது வந்து நம்ம கண்மணிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, அக்காவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லி, அக்கா எப்படிக்கா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் சும்மானு இருடி, நான் யோசிச்சுட்டு இருக்கேன், தேவையில்லாமல் என் வலிக்கு நீ வராதன்னு நானும் உன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், நீ தான் வந்து கேட்க மாட்டேங்கிறேன்னு கண்மணி வந்து சொல்லும்போது, அக்கா அப்படி நான் என்னக்கா பண்ணேன், நீ போட்டு வச்ச பாதையில் தப்பு இருக்குக்கா, அதை நான் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது தப்பாக்கா அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ தானே மாறன் வந்து செஞ்சதுக்காக உள்ளே வைக்கணும்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து ஆரம்பித்த, அதுக்கு நான் என்னக்கா பண்ண முடியும், நீ செஞ்சு வச்சதை நான் வந்து சரி செய்ய வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாடி அதுக்குன்னு என்ன போலயே வந்து பேப்பரில் எழுதி என்ன போலயே எல்லாமே வந்து செஞ்சு எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை, இதை வந்து நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி கோர்ட்டில் போய் கொடுக்குறியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து கேட்குறாங்க. வேற என்னக்கா பண்ண முடியும், நீ தானக்கா வந்து எப்படி எப்படியெல்லாம் நடந்துக்கணுமோ அப்படியெல்லாம் நடந்துக்க சொல்லியிருக்க, நீ சொல்லி கொடுத்தது தான்க்கா இது எல்லாம், நான் உன்னை பார்த்து கற்றுக்கிட்டது தான், நீ எப்படி செய்கிறியோ அதே மாதிரி திருப்பி வந்து ரிட்டனாக வந்து உனக்கும் வந்து எழுதி கொடுக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. என்ன மாறனை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா? அச்சச்சோ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கியே, உனக்கு வேணா நான் வேணா சூடாக வந்து காஃபி எடுத்துகிட்டு வரட்டா? சேச்சா உனக்கு காஃபி வந்து பிடிக்காதே, உனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் தானே பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. உடனே வந்து என்னக்கா இந்த விஷயத்த நீ தான் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்னு வச்சுக்கியேன், வீட்டில் எல்லாரும் உன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை வந்து போயிடும், அதனால தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லைக்கா, தேவையில்லாமல் வந்து நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத, உன் வாழ்க்கைக்காக தான் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கியேன் இந்த விஷயத்த வந்து எப்பயோ நான் வெளியில் வந்து கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து, ஏய் என்னடி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ தான் யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரிஞ்சுக்கணும், இத்தனை நாளாக எங்கள் அக்கா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு நான் நினச்சேன், இப்போ தானே தெரிஞ்சிச்சு எல்லா விஷயமும் அப்படின்னு நம்ம வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன தாண்டி கண்டுபிடிச்ச? அதெல்லாம் எதுக்குக்கா உனக்கு, தேவையில்லாமல் நீ கோவப்படுற வேலையெல்லாம் வச்சுக்காத, இந்த குடும்பம் நமக்கு நல்லது தான் செய்யுது, தேவையில்லாமல் நீ கண்டதையும் யோசிச்சு உன் வாழ்க்கையை வந்து நீ பிரச்சனையாக்கிக்காத, எப்போதும் வந்து என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது, என்ன எனக்கு வந்து ஐயோ பாவன்னு பார்த்து பண்ணுறியா, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன், இன்னும் ஒரு வாட்டி இந்த விஷயத்துக்குள்ளே வந்தேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொல்லி கண்மணி வந்து கத்துறாங்க.
பதிலுக்கு நம்ம வீரா வந்து மாசா வந்து கத்துறாங்க கையை தூக்கி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கண்மணி பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. என்னது எப்போதும் வீராலாம் இப்படியெல்லாம் வந்து பேச மாட்டாளே, அப்போனா ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்கா, அது என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா யோசிக்கிறியாக்கா? யோசி யோசி, நல்லது நடக்கணும். அடுத்தடுத்தது அப்படி ஏதாவது யோசி நடக்குதான்னு பார்ப்போம். தேவையில்லாமல் வந்து நீ பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத. அப்படி பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கிங்க, முன்னாடி வந்து வீரா வந்து நிற்பா, அவளையும் சேர்த்து சமாளிக்கணும்னு நீ வந்து யோசிக்கணும். அப்புறம் உன்னால் எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. ஏன்னா நான் முன்னாடி வந்து நிற்பேன். ஏய் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து யோசிச்சுட்ருக்கா. அந்த இடத்துல ஒரு பக்கம் வீரா மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. இந்த குடும்பத்தைய நான் உன் குடும்பமாக ஆக்கி காட்டுறேன்.